Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பரான கிராமத்து குழம்பு தாங்க வைக்க போகிறோம். தக்காளி குழம்பு. இந்த தக்காளி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம கிராமங்களில் மசாலா அரைச்சி குழம்பு வைப்பாங்க, அது மாதிரி தான் செய்ய போகிறோம். இந்த குழம்போட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அஞ்சு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே முந்நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன துண்டு இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை சேர்த்திடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதங்கணும் சின்ன வெங்காயம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திடலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு சேர்த்திட்டோம்னா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்கி வந்துடும். இது கூடவே வந்து கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பாதி அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி வந்து சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக நல்லாவே வதங்கி வரணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கணும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தக்காளி வந்து வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வந்து வதங்கி வரணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மூடி தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திடலாம். தேங்காயை சேர்த்திட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இதில் சேர்த்திடலாம். நம்ம வந்து தேங்காய் கொத்தமல்லி தூள்லாம் சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா அடுப்போட அனல் வந்து அளவு கம்மி பண்ணிடணும். கம்மி பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து இதெல்லாம் சேர்த்தி வதங்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட்லேயே வந்து லைட்டாக நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து இதிலேயே நான் சேர்த்த போகிறேன். நான் வந்து கல் உப்பு குழம்புக்கு தேவையான அளவு இப்போ வந்து சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு இதில் வந்து என்னென்ன மசாலா சேர்த்துறதுன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கறி மசாலா பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உரல்ல இருந்து ஆட்டி எடுத்துட்டோம்னா அந்த குழம்போட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் தான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நீள வாக்கில். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிஸ் பண்ணாமல் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சோம்பு சேர்த்துங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்புக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்திடலாம். கடுகு சேர்த்திட்டு கடுகு பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திடலாம்.
கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்தி ஒரு செகண்ட் ஆனதும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோம்பு சேர்த்திடலாம். சோம்பு சேர்த்திட்டு இதெல்லாம் வந்து கருகா கருகிடக்கூடாது. கருகிட்டால் வந்து குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். கொஞ்சம் அனல் வந்து கம்மியாக வச்சுட்டு இதெல்லாம் வந்து நல்லா லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்திடலாம். வெங்காயத்தை சேர்த்திட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். முக்கால் பங்கு வந்து வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளி வந்து இதில் சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு தக்காளி சேர்த்தி நல்லா ஒரு ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்த போகிறேன். சேர்த்திட்டு அதுவும் சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்ததும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு வதங்கி வந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கணும் இல்லையா குழம்புக்காக, அந்த மசாலாவை வந்து நல்லா அலசி விட்டு எடுத்து ஊற்றிடலாம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பரான தக்காளி குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போது அரைச்ச மசாலா ஊற்றியாச்சு. இது கூட நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கோன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து குழம்பு நல்லா ஓரளவுக்கு சுண்டி வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி இலை வந்து தூவிடலாம். லைட்டாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், பார்க்கவே குழம்பு நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குழம்பு ரெண்டு நாளைக்கு கூட சூடு பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.